Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன். நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் என்ன தெரியுமா? கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் பிடித்த தமிழ் கடவுளின் முக்கியமான விரதம் மகா கந்த சஷ்டி வருகிறது வருகிறது வருகிறது. மாதந்தோறும் சஷ்டி விரதம் வந்தாலும் வருஷத்துக்கு ஒரு முறை வரும் கந்த சஷ்டி விரதம் மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாகும். இந்த விரதத்தை ஆண்கள் பெண்கள் முதல் சிறியவர்கள் முதியவர்கள் வரை மிகவும் ஆசையாக பக்தி சிரத்தையுடன் கடைபிடிப்பார்கள். முருகனின் வரலாறு மிகவும் அற்புதமானது. பெரும்பாலும் அனைவருக்கும் தெரிந்து இருக்கும். தேவர்களையும் வானவர்களையும் பெருங்கொடுமை செய்து வந்த அசுரனை வதம் செய்வதற்காக குமரனை அப்பன் சிவன் தன் ஆறு நெத்தி கண்களிலும் இருந்து உருவாக்கினவர் சக்தியின் வேண்டுகோளுக்காக.
நெற்றி கண்ணுண்டு கனலாய் வந்தாய்.
தகப்பன் சிவனின் நெற்றியிலிருந்து அவதரித்தவர் கார்த்திகை பெண்களின் மடியில் முருகன் 6 குழந்தைகளாக வளர்ந்தார்.
நான் ஒருவனாக இருக்கிறேன், நீங்கள் 6 பேர் இருக்கிறீர்கள். நான் யாரிடம் வளர்வது?
அதனால் கார்த்திகேயன் என்றும் பெயரெடுத்தார். 6 குழந்தையான முருகனை பார்வதி தாய் சிவனின் வேண்டுகோள் படி கட்டி அணைத்ததால் ஆறுமுக கந்தன் என்றும், குழந்தை முருகன் அப்பனுக்கு வேதத்தின் பொருளை விளக்கியதால் வேலனும் ஆனார்.
உன்னிலும் உயர்ந்தவன் நான்.
இல்லை, தங்களை விட உயர்ந்தவன் நான் தான்.
எப்படி?
தந்தையே, நீங்கள் பஞ்சாட்சரன், நான் சடாட்சரன். சிவாய நமவென்று உங்களுக்கு ஐந்தெழுத்து, சரவண பவ என்று எனக்கு ஆறெழுத்து. போதுமா? இன்னும் விளக்கம் தேவையா?
<laughs> பொல்லாத பிள்ளை நீ. சரி, வேதத்தை சொல்லு.
சீடனே, அமரு.
படைப்புக்கு அதிபதியான பிரம்மாவை பிரணவத்துக்கு பொருள் தெரியாது என்று சொல்லி சிறையில் இட்டார்.
வேதத்தை மையமாக கொண்டு படைக்கும் தொழிலை மேற்கொண்டுள்ள உமக்கே அதற்கு அர்த்தம் தெரியவில்லை என்றால் இது மாபெரும் வெட்கக்கேடு. நான்முகனே, வாருங்கள்.
இப்படி வேதத்திற்கு நீரே விளக்கம் சொல்லும் வரை உம்மை விடப்போவதும் இல்லை. உமது தலைக்கணம் வேரோடு ஒழிய தக்க தண்டனை கொடுக்காமலும் இருக்கப் போவதில்லை.
அது மட்டுமா, அவ்வை பாட்டிக்கு மாடு மேய்க்கும் சிறுவனாக விளையாடி
நீ யாருப்பா? என்ன கேக்குறியா? நானு இந்த காட்டுல ஆடு மாடு எருமைகளை மேய்ச்சிட்டு இருக்கிற பையன்.
பின் முருகனாக காட்சி கொடுத்து அரியது எது,
அரியது கேட்கும் வரிவடிவேலோய் அரிது அரிது மானிடராதல் அரிது.
கொடியது எது,
கொடியது கேட்கும் வரிவடிவேலோய் கொடிது கொடிது வறுமை கொடிது.
பெரியது எது,
பெரியது கேட்கும் நெறிதமிழ் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான் முகல் படைப்பு நான் முகல் கரியமானுந்தியில் வந்தோம்.
இனியது எது,
இனியது கேட்கும் தனி நெடுவேலோய் இனிது இனிது ஏகாந்தம் இனிது.
புதியது எது
என்றும் புதியது பாடலென்றும் புதியது பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது முருகா.
என்று கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டு பாட்டியின் தமிழ் புலமையை பாராட்டி
மிக்க மகிழ்ச்சி. சொல்லால் தமிழால் வெல்லாத உலகையெல்லாம் வெல்லும் திறமை படைத்த ஔவையே.
அவர்களின் கவலையை தீர்த்து வைத்த பாலனும் ஆவார். இவ்வாறு ஞானத்தை தரும் முருகனின் வரலாறு ஆறுபடை வீட்டுக்குள்ளே அடங்குகிறது.
அவன் குடிகொண்டிருக்கும் அறுபடை வீட்டின் அழகை பற்றி சொல்லுகிறேன்.
நக்கீரரிடம் முதியவர் வடிவில் வந்து அவரை சோதித்து விளையாடி அவருக்கும் காட்சி கொடுத்து ஆறுபடை வீட்டை பற்றி பாடலை படிக்க வைத்தார் எங்கள் வேலன்.
முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படை தன்னிலே வருமுருகா முருகா.
இப்படிப்பட்ட முருகனை பற்றி சொல்வதென்றால் நிறைய சொல்லலாம். இப்படிப்பட்ட முருகனின் கந்த சஷ்டி விரதம் எப்படி கடைபிடிப்பது என்றும் கடைபிடித்தால் என்ன நன்மை என்றும் எனக்கு தெரிந்ததை கூறுகிறேன். நீங்கள் உங்கள் ஊர் வழக்கப்படியும் உடல் நலத்துக்கு ஏற்றவாறு உங்கள் பண வசதிக்கு ஏற்றவாறும் கடைபிடித்து பார்க்கவும். வாங்கோ my super டிப்ஸுக்கு போவோம்.
பார்ப்புகழும் சிந்து தமிழ் பாட பன்னரிகை ஆண்டவனே முன்னருகே வா வா. பச்சமையில் ஏறுகின்ற பாலா பச்சம் வைத்து என்கனியை தீர்த்திட நீ வா வா.
இந்த முறை கந்த சஷ்டி விரதம் 2ஆம் திகதி 11ஆம் மாதம், அதாவது கார்த்திகை மாதம் சனிக்கிழமை 24ஆம் ஆண்டு ஆரம்பித்து 7ஆம் திகதி சூரசங்காரத்தோடு அடுத்த நாள் 8ஆம் திகதி திருக்கல்யாணமும் பாரணையுடனும் முடிவடைகிறது.
கந்த சஷ்டி அன்று நீங்கள் எப்படி விரதம் இருக்க போறீர்களோ என்று முடிவு எடுக்கவும். முதல் விரதம் என்றால் சாப்பிடாமல் இருப்பது மட்டுமல்ல, தூங்கவும் கூடாது, கோபப்படக்கூடாது, மற்றவர்களை பற்றி குறை கூறவும் கூடாது, அதோடு மற்றவர்களை கோபப்படவும் வைக்கக்கூடாது. இந்த நாளில் உங்களால் என்ற தர்மதானம் செய்யலாம். எப்பவும் முருகனை நினைத்து அவரின் நாமங்களையும் மந்திரங்களையும் பாடல்களையும் கவசங்களையும் பாடியோ கேட்டோ உங்களை ஒருத்து தெய்வத்தை மட்டும் எந்த நேரம் நினைக்க வேணும். இது முக்கியம். மற்றது விரதம் எப்படி கடைபிடிப்பதென்று சொல்லுகிறேன். காலை மாலை சுவாமியை கும்பிட்டு இரவு பூசை முடிய பால் பழம் சாப்பிடலாம். என்னும் ஒரு முறை காலை மதியம் சாப்பிடாமல் நீரும் அருந்தாமல் இரவு இடியப்பம் அல்லது சோறு சாப்பிடலாம். சில பேர் கடுமையாக இருப்பது என்றால் காலை மாலை தண்ணீர் எதுவும் அருந்தாமல் இரவு பூசையை முடித்து இளநீர் மட்டும் எடுப்பார்கள். இன்னும் சில பேர் இரவு சாமி கும்பிட்டு விட்டு ஒரு முடா தண்ணியும் ஒரு மிளகு படியும் இவ்வாறு 2 நாள் 2 முடா தண்ணியும் 2 மிளகு படியும் இப்படியே 6 நாளும் 6 மிளகு 6 முடா தண்ணி என்று எடுப்பார்கள். சில பேர் ஏலாதவர்கள் 3 நேரமும் பால் பழம் அல்லது 3 நேரம் சாப்பிட்டும் பிடிப்பார்கள். எல்லாம் உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு நீங்கள் முடிவு எடுக்கவும். முருகன் உங்கள் பக்தியையும் பாசத்தையும் மட்டும்தான் பார்ப்பான்.
வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோல் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல் வெற்றிவேல்.
யோ, நீ என்ன பெரிய டிஎம் சௌந்தரராஜனா?
இல்ல.
அப்புறம் என்ன?
உடலும் உள்ளமும் சுத்தமாக இருந்தால் போதும். நீங்கள் கேட்கும் வரம் உடனே கிடைக்கும்.
அப்பனே முருகா, எனக்கு வேலை கொடு.
அவர்கிட்ட இருக்கிறதே ஒரு வேலு, அதை உன்கிட்ட கொடுத்துட்டா அவர் என்ன பண்ணுவாரு?
இந்த பாருமா, நான் கேட்டது அந்த ஆளு கையில இருக்க வேலை இல்ல, எனக்கு வேலை குடியான்னு தான் கேட்டேன்.
முருகன் என்ன ஃபேக்டரி நடத்திக்கிட்டு இருக்காரு, உனக்கு வேலை போட்டு கொடுக்கறதுக்கு? அதை நீயா தான் தேடிக்கணும்.
இதனால் என்னவெல்லாம் கிடைக்கும் என்று கேட்டால் உண்மையாக 100% சொல்லுறான். உங்களுக்கு என்ன தேவையோ எதை கேட்கிறீர்களோ அது கிடைக்கும்.
ஓம் நதிகள்லாம் இணையணும் நமஹா. எங்க அப்பா எப்படியாவது எனக்கு பேட்டா கொடுக்கணும் நமஹா.
குழந்தைகள் இல்லாதவர்கள் இந்த விரதத்தை பிடித்து எத்தனையோ பேர் அடுத்த விரதத்துக்கு குழந்தையுடன் இருந்தவர்கள்.
உண்மையாக சொல்லுறேன், என் கனவில் வந்து முருகன் தன்னை பற்றி, அதுவும் கந்த சஷ்டியை எடுத்து சொல்ல சொல்லி கனவில் வந்து சொல்லி கன பேருக்கு நான் அதை பற்றி 30 வருஷமாக சொல்லி எத்தனையோ குழந்தை இல்லாதவர்கள் குழந்தையுடன் இருக்கிறார்கள், வாய் கதைக்காதவர்களும் கதைக்கிறார்கள், நோய்களும் மாறியிருக்கு. இது நான் சொல்லுவது உண்மை. ஒரு நாள் எப்படி முருகன் என்னிடம் வந்து சொன்னவர் என்று my super டிப்ஸில் சொல்லுவேன். ஓகே, நீங்கள் எப்படி பிடிக்க போறீர்கள் என்று முடிவெடுத்து விட்டு, ஏற்கனவே வீடு வாசல் துப்புரவாகத்தான் இருக்கும். தீபாவளி கௌரி விரதம் என்றபடியால் கொஞ்சம் எல்லாம் துப்புரவு செய்து பின் குளித்து வாசலில் கோலம் போட்டு பின் சுவாமி அறையில் முருகன் படமோ சிலையோ வேலோ இருந்தால் சுத்தம் செய்து அதன் பின் எல்லா சுவாமிகளுக்கும் விபூதி, சந்தனம், குங்குமம், பூக்கள் எல்லாம் வைத்து கலசம் வைக்கும் வழக்கம் இருந்தால் கலசத்தை ஆயத்தப்படுத்தவும். உங்களுக்கு தெரிந்தது போல் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து விளக்கை ஏற்றி முதல் பிள்ளையாரை, அடுத்தது குலதெய்வத்தை, அடுத்தது இஷ்ட தெய்வத்தை வணங்கி உங்களோட முருகன் சிலை அல்லது வேல் இருந்தால் அபிஷேகம் செய்வது நல்லது. பால், தயிர், நெய், பன்னீர், இளநீர், பழங்கள், விபூதி, சந்தனம், குங்குமம் இவ்வாறு உங்களிடம் இருக்கும் பொருளை கொண்டு செய்யலாம். வெறும் நீருக்குள் மஞ்சள் தூள் கலந்தும் செய்யலாம். இதன் பின் விளக்கு ஏற்றி முருகனுக்கு முன் நெய்வேத்தியமாக பால், பழங்கள், சர்க்கரை பொங்கல், கற்கண்டு பொங்கல் இவ்வாறு உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு வைக்கவும். அல்லது கற்கண்டு போட்டு பால் காய்ச்சி அதோடு வாழைப்பழமும் வைக்கலாம். பின் பிள்ளையார் போற்றியோ மந்திரமோ சொல்லி குலதெய்வ மந்திரத்தையும் சொல்லி பின் முருகனன் போற்றி மந்திரம், கந்தசஷ்டி கவசம், உங்களுக்கு 6 கவசங்களும் தெரிந்தா அதையும் படித்தோ கேட்டோ அல்லது தனிய கந்தசஷ்டி கவசத்தை மட்டுமன்றாவது படித்து ஒவ்வொரு நாளும் வடிவாக படித்து விரதத்தை கடைபிடிக்க வேணும். 6 நாளும் கோயில் போய் வருவது மிகவும் நல்லது.
உன் சன்னதிக்கு வந்திருக்கோம், உன் கண்ணை திறந்து எங்களை பாரப்பா.
முருகா, எங்க வேண்டுதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேலாவது எங்க ஆளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டப்பா முருகா.
சில ஊரில் காப்பும் கட்டுவார்கள் இந்த நாளில். சில ஊரில் தெப்பை போட்டும் இந்த பூஜையை செய்வார்கள்.
போக வசதி இல்லாதவர்கள் வீட்டை கும்பிடலாம். எல்லா கோயில்களிலும் விசேஷமான பூஜைகள் முருகனுக்கு நடக்கும். சூரசங்காரமும் நடக்கும். நல்லூர் கந்தன், பழனி முருகன், செந்தூர் கந்தன் இவ்வாறு ஆறுபடை வீட்டிலும் அதிவிசேஷமாக பூஜைகள் நடக்கும். இந்த விரதம் 7 வருஷம் அல்லது 6 வருஷம் கடைபிடிக்க வேணும். ஒரே மாதிரி நீங்கள் எப்படி ஆரம்பிக்கிறீர்களோ அப்படியே கடைபிடிக்க வேணும். அதன் பின் உங்கள் விருப்பப்படி மாற்றி பிடிக்கலாம் அல்லது நிப்பாட்டலாம். முருகனை வருஷத்தில் மட்டுமல்ல, செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளிலும் கவசத்தை படித்து முருகனை வணங்குவது மிகவும் நல்லது. அதுவும் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் 9 செவ்வாய் கந்தனுக்கு விளக்கு ஏற்றி கவசத்தை படித்து வர அவர்களுக்கு உள்ள தோஷங்கள் நீங்கும். இது உண்மை. படிக்கும் குழந்தைகள் கந்த சஷ்டி படிக்க வேணும் கட்டாயம். செவ்வாய் அல்லது வெள்ளியில் டாடா டூடு என்று படிக்க படிக்க நாக்கும் உச்சரிப்புகளும் அறுத்து உறுத்து வரும். கதைக்க தடுக்கும் குழந்தைகளும் கதைக்க வலிக்கிடுவார்கள். இது உண்மை. இப்படிப்பட்ட விரதத்தை உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு கடைபிடித்து முருகனின் சூர சங்காரத்தையும் பார்த்து திருக்கல்யாணத்தையும் பார்த்து எல்லோரும் சந்தோஷமாக வாழவும்.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனித்தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
முருகனின் விரதம் கடைபிடிக்கும் போது பழனி சுவாமியான சத்குருவையும் வணங்கவும். வணங்கி பாருங்கள் எப்படி அற்புதம் என்று. அவரை பற்றி தெரியாதவர்கள் இந்த கந்த சஷ்டியுடன் அறிந்து கொள்ளுங்கள். அதிர்ந்து போவீர்கள். Okay, bye.
காவடி எடுக்கிறது, வேல் குத்துறதுன்னு உருகி உருகி வேண்டிக்கிறது நல்ல விஷயம். அதெல்லாம் நீ பண்ணணும்னு வேண்டிக்கணும். நாங்க பண்ண.